Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு அருமையான ஒரு வெஜிடபிள் குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பூரிக்கு, அப்பத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க தொட்டுக்கிற. ரொம்ப சிம்பிளாகவும் செய்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி டக்குன்னு குருமா ரெசிபி பார்க்கலாம். வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கல்பாசி, 2 ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண கொஞ்சமாக வெங்காயம், காரத்துக்கு ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, எதனால் காய் என்ன காய் இருக்கோ இதனால் வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்துக்கலாம். ஒரு சின்னதாக தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவுனதோ தேங்காய் சில்லை எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து இதை இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய் நமக்கு ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ தேங்காயும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பேஸ்ட்டாக. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. குருமா ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் பக்குவமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அப்போ உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையான டக்குன்னு பூரிக்கு, சப்பாத்திக்கு, அப்பத்துக்கெல்லாம் செய்கிற மாதிரி டக்குன்னு ரொம்ப சிம்பிளான ஒரு குருமா ரெசிபி தாங்க நம்ம பார்க்கணும். கொஞ்சமாக இதில் கொஞ்சம் மல்லி இலை தூவி கொஞ்சம் எண்ணெய் விட்டு, எண்ணெயை கொஞ்சம் இல்லைன்னா நெய்யை சேர்த்து கலந்து இறக்கணுங்களாக்கா அருமையான வெஜிடபிள் குருமா ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நான் சொன்ன மாதிரி பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா தேவிஸ் கிச்சனில் கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நம்ம இன்றைக்கி தேவிஸ் கிச்சனில் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு நம்ம ஒரு நல்லா குருமா டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சுவையான குருமா, பூரிக்கு, அப்பத்துக்கு, சப்பாத்திக்கு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த மாதிரி ஒரு குருமா ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம பார்த்துருக்கோம். இது ஃபுல் வீடியோ தேவிஸ் கிச்சனில் லிங்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க. Thank you.